ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி எட்டு பாருங்கள். கொஷின் ஆறு கொஷின் கேட்டுக்கிறாங்க, இந்த ஒரு படம் கேட்டுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், கோணம் ஒன்றின் ஒத்த கோணத்தை எழுதுக. கோணம் ஒன்று வந்து இங்கே இருக்குது, ஒத்த கோணம்னா அது எங்கே இருக்கோ அதே இடத்துல என்ன இருக்குன்னு அஞ்சு இருக்குது, கோணம் அஞ்சு. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து கோணம் அஞ்சு தான் ஒத்த கோணம். அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கோணம் கோணம் ஒன்றின் ஒத்த கோணம் ஒத்த கோணம் கோணம் அஞ்சு ஆகும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க, கோணம் மூணின் ஒன்று விட்ட உட்கோணத்தை எழுதுக. இது கோணம் மூணு, இதுக்கு ஒன்று விட்டனா இது விட்டுடணும், உட்கோணம்னா இது வரும், இது விட்டுட்டு உட்கோணம்னா இது உள்ளதான் இருக்குது, அப்போ அஞ்சு, இதுக்கும் உட்கோணம் வந்து அஞ்சு வரும். அப்போது கோணம் கோணம் மூணின் ஒன்று விட்ட உட்கோணம் கோணம் அஞ்சு ஆகும். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின், கோணம் எட்டின் ஒன்று விட்ட வெளிக்கோணத்தை எழுதுக. கோணம் எட்டு, இது ஒன்று விட்டனா இதோட வெளிக்கோணம் என்ன வருது, ஏழு இடத்துல என்ன இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, அப்போ இதுக்கு ரெண்டு வரும். அப்போ கோணம் கோணம் எட்டின் ஒன்று விட்ட வெளிக்கோணம் வெளிக்கோணம் கோணம் ரெண்டு ஆகும். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், கோணம் எட்டின் ஒத்த கோணத்தை எழுதுக. கோணம் எட்டு இருக்குது, அது எட்டுல இருக்க என்ன இருக்குது, நாலு இருக்குது, அப்போ கோணம் நாலு வரும். அப்போது கோணம் எட்டின் ஒத்த கோணம் ஒத்த கோணம் கோணம் நாலு ஆகும். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், கோணம் ஏழின் ஒன்று விட்ட வெளிக்கோணத்தை எழுதுக. இது கோணம் ஏழு ஒன்று விட்டுனோம், அதுக்கு வெளிக்கோணம் என்ன இருக்குது, கோணம் ஒன்று, இது ஏழு, இது ஒன்று விட்டுடணும், இதுக்கு நேராக போனீங்கன்னா இங்கே ரெண்டு வரும். வெளிக்கோணம்னா இந்த சைடு பார்க்கணும், அப்போது ஒன்று. அப்போது கோணம் ஏழின் ஒன்று விட்ட வெளிக்கோணம் வெளிக்கோணம் கோணம் ஒன்று ஆகும். அதுக்கப்புறம் ஆறாவது கொஷின், கோணம் ஆறின் ஒன்று விட்ட உட்கோணம். இது பாருங்கள் ஆறு ஆறு இது ஒன்று விட்டுன்னா வெளிக்கோணம் என்ன நாலு தானே இருக்குது. அப்போது இதுக்கு நாலுன்னு வரும். அப்போது கோணம் ஆறின் ஒன்று விட்ட உட்கோணம் உட்கோணம் நாலு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி எட்டு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?